Chennai Porur அருகே நகைகளை அடகு வைத்துவிட்டு நகைகள் கொள்ளை என பெண் நாடகமாடியிருக்கிறார். இது தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் சோமசுந்தரம் இணைந்திருக்கிறார். சோமசுந்தரம், என்ன நடந்தது விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம் லாவண்யா. Chennai Porur அருகே காரம்பாக்கம் விஸ்வநாதர் தெரு பகுதியில் நகைகளை அதாவது நகைகளை அடகு வைத்துவிட்டு தன்னை தானே கட்டிக்கொண்டு கொள்ளையர்கள் நகைகளை பறித்து சென்றதாக புகார் அளித்த பெண் தற்பொழுது நாடகமாடியது போலீசாரின் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. Chennai Porur அருகே காரம்பாக்கம் விஸ்வநாதர் தெரு பகுதியில் சாந்தி என்பவர் இன்று அதிகாலையில் தனது வீடு புகுந்து மர்ம நபர்கள் தன் கை கால்களை கட்டி மற்றும் வாயை பொத்தி தனக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு சுமார் இருபத்தி ஆறு சவர நகைகளை கொள்ளையடித்து சென்றதாக வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் விசாரணை செய்து வந்த நிலையில் சாந்தியே நகைகளை அடகு வைத்து அந்த பணத்தை செலவு செய்துவிட்டு தற்பொழுது மர்ம நபர்கள் நகைகளை திருடிவிட்டு சென்றதாக பொய் புகாரை அளித்தது தெரிய வந்துள்ளது. மேலும் சாந்தி தன்னுடைய மகளின் இருபது சவர நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக பைனான்ஸ் மற்றும் சிசி வங்கியில் அடமானம் வைத்து அதில் வந்த பணத்தை வைத்து ஆன்லைன் ரம்மி விளையாடியும் மற்றும் செலவுகள் செய்தும் பணத்தை இழந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் தன்னுடைய மகள் நகைகளை கேட்ட நிலையில் அதை திருப்பி தர முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை சாந்தி அரங்கேற்றி இருப்பது தற்பொழுது வளசரவாக்கம் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாடகமாடிய சாந்தி மீது வளசரவாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக சாந்தியின் புகாரை கொள்ளை புகாரை அடுத்து கொள்ளையர்களை பிடிக்க போலீசார் ஆறு தனிப்படைகள் அமைத்த நிலையில் தற்பொழுது இந்த வழக்கில் சாந்தியின் புகாரால் போலீசார் ஏமாற்றம் அடைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சாந்தியின் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ள உள்ளனர். அது மட்டுமின்றி சாந்தி தன்னுடைய கை கால்களை கட்டி கொண்டும் வாயில் துணியை அடைத்துக் கொண்டும் பத்து அதாவது பத்து சத்து மாத்திரைகள் சாப்பிட்டு சாப்பிட்டு விட்டு இந்த நாடகத்தை அரங்கி இருப்பது தெரிய வந்தது. தற்பொழுது சாந்தி தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம்.